அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட ஆடி தள்ளுபடி சேல்ஸ்ல இருந்து சூப்பரான லினன் காட்டன் சாரீஸ் தான் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பாக்ஸ், அதுக்கு பக்கத்தில் இருக்க பாக்ஸ் ஃபுல்லாகவே 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இதுக்கு அடுத்த பாக்ஸ் வந்து 795 ரூபாய்க்கு ரெண்டு சாரின்னு நிறைய காட்டன் சாரீஸ் இருந்தது. Linen cotton sarees, fancy cotton சாரீஸ்னு எக்கச்சக்கமான சாரீஸ் இருந்தது. இது எல்லாமே ரொம்ப அழகாக ட்ரெண்டியாக இருந்தது. இந்த கலர்ஸ் எல்லாமே 695 ரூபாய்க்கு buy one get one free அந்த ஆஃபரில் இருந்த சாரீஸ். மெட்டீரியலும் சூப்பராக இருந்தது. வித் பிளவுஸோடு இருந்த சாரீ. இன்னைக்கு இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்தது. அதனால இதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய கலர்ஸ் பாருங்க. இதுல இருந்து ஃபர்ஸ்டா இந்த பிங்க் கலர் சாரியை பிரித்து பார்க்கலாம். நல்ல பிங்க்கில் ஒயிட்ல அழகாக ஒரு பூ போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? இது முந்தானை. பிளவுஸ் காட்டுவாங்க பாருங்க. இதுதான் பிளவுஸு. அதே மாதிரி பிங்க்ல ஒயிட்ல ஒரு சின்ன சின்ன பூவாக போட்டிருக்காங்க. இதுவுமே இந்த ஒயிட்ல இருக்கிறது. இதுவுமே 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரின்னு இருந்த காட்டன் சாரீஸ் தான். இதை மாதிரி எக்கச்சக்கமான காட்டன் சாரீஸ் இங்கே குவிச்சு வச்சுருந்தாங்க. இது ஒரு டோலோ சாரீ, நேத்தே பார்த்துருந்தோம் வீடியோவில். ஸோ அதனால இன்னைக்கு அதை விட்டாச்சு. டெய்லி நம்ம புது புது சாரீஸாக தான் பார்க்க போகிறோம் ஆடி தள்ளுபடி ஆஃபர் சேல்ஸ்லேருந்து. இதெல்லாம் காட்டன் சாரீஸில் எம்ப்ராய்டரி டிசைன் போட்ட சாரீஸ், லினன்லேயே எம்ப்ராய்டரி போட்ட சாரீஸ். இந்த சாரீ பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது. அந்த ஃபோட்டோவில் காமிச்சிருப்பாங்க, அத்தனை கலர்ஸ் இதே மாடலில் இருந்தது. இதுவுமே எம்ப்ராய்டரி சாரீ. அதை பார்த்துட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தங்க இந்த சூப்பரான வைலட் கலர் சாரியை பிரித்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இது இன்னைக்கு அங்கங்கே கஸ்டமர்ஸ் பிரித்து பிரித்து எல்லா கலர்ஸையும் பார்த்துட்டே இருந்தாங்க. இதில் ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரோஸ் கலர் சாரீ, பேபி பிங்க்கில் ஒரு சாரீ. இந்த சாரீ தான் பொம்மை கட்டியிருந்தது இன்னைக்கு. இந்த பொம்மை கட்டியிருக்குது பாருங்க, இந்த சாரீ தான். இதுவுமே ஒரு காட்டனில் எம்ப்ராய்டரி போட்ட சாரீ, 695 ரூபாய்க்கு ரெண்டு. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே அதே ரேட்டு தான். இந்த சாரீ பாருங்க, மல்டி கலராக இருந்தது. இப்படி வரிசையாக 3-4 கலர் இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த சாரீ ஒரு ஆர்கன்சா சாரீ, சூப்பராக இருக்குல்ல, டிரான்ஸ்பரண்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தங்க அந்த லினன் காட்டன் சாரியில் ரெண்டு சாரீ எடுத்தாங்க. அவங்களுக்காக பிரித்து காட்டுறாங்க. இது பிளாக் இல்லை, ஒரு டார்க் ப்ளூ கலர், அதில் ஒயிட் க்ரீனு மிக்ஸ் ஆன மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சாரீ ஒன்று எடுத்தாங்க. இன்னொரு கலரும் பிரித்து பார்ப்பாங்க பாருங்க. ரெண்டு சாரீ அவங்க எடுத்திருக்காங்க.
ஆர்கன்ஸால எம்ப்ராய்டரி போட்ட சாரீ இது. சூப்பராக இருந்தது. ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்தது. இந்த பிங்க்கும் அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு சாரீ நம்ம இங்கே பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாரும் எடுக்கும்போது நமக்கும் கண்ணு அங்கே போய்கிட்டே இருக்குது. இதுவுமே ஒரு சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இந்த மாதிரி ஒரு 5-6 கலர் அந்த ஃபோட்டோவில் போட்டிருக்காங்க பாருங்கள், அது எல்லாமே இந்த பாக்ஸில் இருந்த சாரீ தான். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இருக்கிற சாரீ எல்லாம் இந்த பாக்ஸ்குள்ளே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சாரீ நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் சூப்பராக கலம்காரி டிசைன் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ. இது சாரியோட பிளவுஸ்.
கலம்காரி பிரிண்ட் என்ன?
முந்தானைய பெருசாக கலம்காரி டிசைன் போட்டிருக்காங்க.
அதே இதானே இது?
இந்த சாரியும் இன்னைக்கு பிரித்து பார்க்கலாமா? இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது.
இதையும் பிரிச்சு.
இது சாரீ பாடி ஃபுல்லாக இந்த கலர் வந்துடுது. அந்த ப்ளூ கலர் பார்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலரில் சூப்பராக முந்தானை ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது சாரியோட முந்தானை சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரியோட ப்ளவுஸு. இந்த சாரீ ஒன்றும் அந்த பூ போட்ட சாரீ ஒன்றும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை டோலோ சாரீ ஒன்று எடுத்துக்கலாம். 695 ரூபாய்க்கு 1+1 போட்டிருக்கக்கூடிய ஏதோ ரெண்டு சாரீ நம்ம எடுக்கணும், அவ்வளோதான். இது வந்து அழகாக ஒரு சில்வரில் எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்கக்கூடிய சூப்பரான ஒரு சாரீ. அதிலே பாருங்கள் ஒரு பிங்க் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் த்ரெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டிசைன் தான். பேபி பிங்க்கு. இந்த சாரியும் பிரித்து காமிச்சிருப்பாங்க. சூப்பராக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஆடி தள்ளுபடிக்கு வந்து அள்ளிட்டு போகலாம் சாரியை பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில். இந்த ஆஃபர்ஸ் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எல்லா பிரான்ச்லேயும் இருக்கும். இதே மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இது இன்னொரு ரேக்கில் உள்ள அந்த ஷெல்ஃபில் உள்ள சிந்தட்டிக் சாரீஸ், நம்ம நார்மலாக வியர் பண்ணக்கூடிய சிந்தட்டிக் சாரீஸ் தான். பூனம் மெட்டீரியல் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக சாஃப்டாக இருக்கக்கூடியதில் ஃபுல் இது அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க இந்த சாரீஸ்ல எல்லாம். இதில் ஸ்டோன் ஒர்க் இல்லாத சாரீஸும் இருந்தது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரீஸ் இதெல்லாம்.
இதுவுமே 695 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் அப்படின்ற ஆஃபரில் இருந்த சாரீஸ் தான். அப்படியே இதில் ஒரு சாரீ பிரித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீப் மெட்டீரியல் மாதிரி இருந்தது. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருந்தது. நார்மலாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சாரீஸ் மாதிரி இருந்தது. இது எல்லாமே 695 ரூபாய்க்கு. இந்த பாக்ஸில் இருக்க எல்லாமே 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு இருந்தது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருந்த சாரீ பாருங்கள்.
இது கீழே தொங்குறது பிளவுஸ் இல்ல?
ரொம்பவே சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதுதான் சாரியோட ப்ளவுஸு.
ஓகே.
இங்கே வச்சு பிரித்து பார்க்குறது கஷ்டமாக இருந்தது. அதனால் ஒரு 3 சாரீ செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு நமக்கு பிரித்து காட்டுவாங்க. ஸோ நடுவில் இருக்க சாரீ மட்டும் ஸ்டோன் இல்லாமல் இருந்தது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருந்தது. இதை ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்துடலாம். இது சாரியோட ப்ளவுஸு. அழகான எல்லோ கலருக்கு சிமெண்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல முந்தானையில் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவுமே ஒரு ரோஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு நம்ம இந்த மாதிரி சிமெண்ட் கலர் ப்ளவுஸ் போட்டால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிரித்து காட்டுவாங்க. செம்ம அழகான ப்ளூ கலருக்கு ஒயிட்டில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இது சாரியோட ப்ளவுஸ். இந்த சாரீ பாருங்க. இது ரொம்ப லைட் கலர், ஆனால் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. லைட் கலர் வேணும்னு நினச்சா இந்த சாரீ கட்டலாம். செம்ம அழகான லைட் கலரில் நல்ல டார்க் பூ கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். அந்த சாண்டலுக்கு பிளாக்ல குட்டி குட்டியாக ஒரு பூ மாதிரி போட்ட டிசைன் வந்துடும்.
ம்.
இது சாரீ ஃபுல்லாக இந்த ரெட் கலர் பூ வந்துடுது.
சூப்பரா இருக்குது சாரி.
சூப்பராக இருந்தது அந்த சாரியுமே. இதுவுமே ஒரு கலம்காரி டிசைன் போட்ட சாரீ அந்த பாக்ஸில் இருந்தது. இந்த பாக்ஸில் இருந்து நான் உங்களோட கொஞ்சமாக ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுக்கும்போது நிறைய பாக்ஸஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ எடுத்துக்கலாம். இந்த சாரீ பாருங்கள். இதுக்குமே பிளாக் கலரில் சூப்பராக ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இது சாரியோட ப்ளவுஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னுமே நிறைய நிறைய சாரீஸ் 795 ரூபாய்க்கு 2 சாரியெல்லாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.